கேசரி கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி எவ்வளோ இருக்கு பாருங்க, வேற லெவல். அடாடாடாடாடாடாடா, அப்படியே மணல் மணலாக செய்வாங்களே. வாவ், எப்படி இருக்கு? ம், கையில கட்டு. இப்போ நம்ம முத்துச்சோளம் வந்து கொடுக்க போகிறோம். ம், அடா அடா அடா, எப்படி இருக்கு பாருங்க. சா அடா பாருங்களேன், கையில் ஒட்டவே ஒட்டாது. இலையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அழகான கேசரி. வாவ், சுடுது, வேற லெவலுங்க.
என்ன என்ன வேலை?
அப்படியே கரையுது நெய் போ. இப்போ இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா, வணக்கம், இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னா நம்ம கேசரி செய்ய போகிறோம். எங்கள் அம்மைக்கு ரொம்ப பிடிச்ச கேசரி, அதை ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறோம். எப்படிலாம் செய்யலாம் பார்க்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி விடுங்க, ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போவோம். கேசரிக்கு தேவையான பொருள்: ஆயில் எடுத்துக்கிடுங்க, கேசரி கலர் எடுத்துக்கிடுங்க, நெய் எடுத்துக்கிடுங்க, டால்டா எடுத்துக்கிடுங்க, அரை கிலோ சீனி, கால் கிலோ ரவை, முந்திரி, திராட்சை, ஏலக்காய். வாங்க கேசரி செய்வோம். சரி, நம்ம இப்போ கேசரி செய்யறதுக்கு நம்ம தேவையான அடுப்பு எல்லாமே வந்துட்டு இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு கேசரியை செய்வோம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
பார்த்தீங்க.
அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ சட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த இதுக்கு தான் நம்ம ரவை எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து ரெண்டு அளவு தண்ணி ஊற்றணும். ஆ, தண்ணி ஊற்றுங்க. ஆரம்பமே ஃபயராக இருக்குது. ஆ சரி, இப்போ இன்னொரு சட்டி இங்கே வச்சுக்கிட்டு இந்த அடுப்பையும் பற்ற வச்சு விட்ருவோம். இதை பற்ற வச்சுட்டு இப்போ கொஞ்சமாக நெய் ஊற்றிடுங்க. இப்போ முந்திரி திராட்சையை வ- வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துட்டா? ம். இப்போ இதை வறுத்து இப்படி அள்ளி வச்சுக்கிடுவோம். இப்போ மறுபடியும் நெய் கொஞ்சம் ஊற்றிடுங்க. இங்கே இப்போ டால்டா போட்டுக்கலாம்.
இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிடுங்க. மொத்தம் நூற்றம்பது தான் கணக்கு பண்ணிவிடுங்க எல்லாத்துலேயும். டால்டா ஐம்பது, நெய் ஐம்பது, ஆயில் ஐம்பது. கொஞ்சமாக கலர் போட்டுக்கிடுங்க. கட் பண்ண. இப்போ நம்ம ரவையை இதில் போட்டு வறுத்துக்கலாம்.
ம்.
ம் கிண்டுங்க. ம் அப்படி பிடிச்சிக்க, என்ன பிடிச்சிட்டு என்ன இந்த மாதிரி நல்லா பொன்னிறமும் வரணும்.
ம்.
ம் ஏன்னா ஒன்று இவனை கவர் பண்ணாத, அவன் சின்ன வச்சு கிண்டிட்டு இருக்காங்க. இதே மாதிரி அழகாக கிண்டினெல்லாம் சூப்பரான கேசரி ரெடி ஆயிரும்.
ம்.
அப்படியே வாங்க, க்ளோஸ் வாங்க. இப்படி பொன்னிறமும் வரணும். ஆ இப்போ தண்ணி நல்லா மழை மழைன்னு கொதிச்சுட்டு நம்ம இதை தண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம். ம் இதை தண்ணி
ம்.
இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். என்ன பயங்கரமாக கிடைக்குது. கீழே போட்டுறாங்க, நல்லா மூடி வச்சுக்கிறேன். ம்
இன்னும் அவ்வளோதான்.
நல்லா நல்லா
நல்லா கொதிக்கிறது தான். இன்னும் நீங்கள் இப்போ முதல்ல நீங்கள்
தெளிய அவ்வளோதான். அழகா இருக்கா? லைட் எரியல, தெரியுதா? சும்மா அழகா கேசரி சும்மா தக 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 தகன்னு வேகுது பாருங்க. அடா அடா அடா.
ம்.
இந்த டைம்ல நம்ம சர்க்கரையை போட்டுக்கிறோம். குடிச்சிக்கலாம், எந்திரிச்சு விழுந்துடாம இல்லை துணியங்க. இந்த மாதிரி அழகா கிண்டிக்கிட்டே இருக்கணும், நல்லா கரையணும்.
இங்கே.
இந்த சைடு இப்படி விடாம கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதான். எப்படி இருக்கு பாருங்க. இந்த சைடு மேலே வாங்க. ம் அடா அடா, எப்படி கல்யாண வீட்டில் கேசரி மாதிரியே இருக்கும், வேற லெவலில் இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியாக. அதுவும் இன்னைக்கு எங்கள் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி கேசரி, எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி உங்கள் அம்மாவுக்குலாம் செஞ்சு காட்டுங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ஸோ இந்த இந்த டைமில் நம்ம முந்திரி ஏலக்காய் போட்டுக்குவோம். ஏலக்காய் போட்டுக்கலாம்.
ஆடாடாடா, ஐயோ ஐயோ, வேற லெவல் வாங்க.
ஆனா ம்.
இப்போ நெய் கடைசியாக ஊற்றுவோம். ம், அவ்வளோதாங்க நம்மளுக்கு அழகான இல்லை, அவ்வளோதாங்க நமக்கு அழகான கேசரி கல்யாண வீட்டில் வைக்கிற மாதிரி எவ்வளோ இருக்குது பாருங்க, வேற லெவல். அடாடாடாடாடாடாடா, அப்படியே மணல் மணலாக செய்வாங்களே. வாவ், எப்படி இருக்கு. அவ்வளோதான் நம்மளோட கேசரி ரெடி ஆகிட்டு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு சாப்பிடலாம். ம், கையில் கட்டு. இப்போ நம்ம முத்துச்சோளம் வந்து கொடுக்க போகிறோம். ம், அடா அடா அடா, எப்படி இருக்கு பாருங்க. சா, இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணுவோம் கொஞ்சோண்டு. ம், அடா அடா. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். நம்ம பொண்ண கேசரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்களேன், கையில் ஒட்டவே ஒட்டாது. இலையெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் அழகான கேசரி. வாவ், சுடுது, வேற லெவலுங்க.
என்ன என்ன இலை?
அப்படியே கரையுது. நெய் போட்டோன்னே இந்த பாருங்க, இலையிலையும் ஒட்டாது. எப்படி இருக்கு பாருங்க,
ஆமா, எந்தமான விதமான இலை?
வேற லெவலில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் அம்மாவுக்கெல்லாம் செஞ்சு கொடுங்க. கல்யாணம் முடிஞ்சுதான் உங்கள் வீட்டுக்காரரும் செஞ்சு கொடுங்க. ம், வேற லெவலில் இருக்குது. இந்த மாதிரி ஈஸியாக செஞ்சு போடுங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி விட்ருங்க. ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேற ஒரு ஸ்வீட் வேணாலும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். வா வா, அப்படியே தொண்டையில் போடணும் கரையுது. ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.